Habibi come to Agathiyar.
Habibi come to Agathiyar Malai.
கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் அதுதான் பார்த்து தெரியும். இப்போ நம்ம எங்கே தெரியுமா நிற்கிறோம்? கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் நடந்துன்னு இருக்கோம். இப்போ வந்து மூஞ்சில் அடிக்குது, அப்படியே மூஞ்சில்.
நம்ம மூஞ்சில மேகம் அடிக்கும், சூப்பரா செம ஜில்லுன்னு இருக்கும்.
ஃபஸ்ட்டு கீழே அவ்வளோ மழை தெரிஞ்சதில்ல, ஒரு மழை கூட தெரில. மழை சீசன்லாம் எப்படி இருக்கும்
மழை சீசன் ரொம்ப மழையாக இருந்ததுன்னா மேலே விட மாட்டாங்க.
சொல்லு
ஸ்னேக் மாதிரி
சொல்லு.
ஊருக்கு கஷ்டப்பட்டு தான் வரணும்.
இதா பயமா இருக்குடா.
ரிவேர்ஸில் திரும்புடா, காலை நடுவில் போட்டு ரிவேர்ஸில் திரும்பு. இறங்குறப்ப தான் கொஞ்சம் பார்த்து சேஃபாக வரணும்.
அந்த இதுல தென்காசி
Good morning guys. நம்ம நைட்டு தூங்கின இடம் இதுதான். கேம்புக்கு வந்தோம் பார்த்தீங்களா, நம்ம கீழேருந்து மேலே வந்து இங்கே ஸ்டே பண்ண இடம் இதுதான். இங்கே தான் நம்மளுக்கு தனித்தனியாக பெட்டு கொடுத்துருவாங்க. ஆளுக்கு சிங்கிள் பெட்டு, அழகாக படுத்துக்கலாம். குளிருக்கு இதமாக இருக்கும். துணிலாம் ஈரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயே காய போட்டுக்கலாம், இல்லை வெளியே கூட காய போட்டுக்கலாம். ஃபுட்டும் இங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
நம்ம ரூம்லாம் அங்கே தான் இருக்குது. அங்கே இங்கே ஃபுல்லாக பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னு கேட்டால் யானை வரக்கூடாதுன்ட்டு. ஏன்னா யானை நிறைய இருக்குது. நம்ம ரூமை சுற்றி பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இந்த மலை வழியாக ஏறி தான் நம்ம அங்கேருந்து அப்படியே வந்து திருப்பி கீழே இறங்கி திருப்பி மேலே ஏறி இந்த இடத்துக்கு போக போகிறோம். இதுதான் டாப்.
சாப்பிட போறேன். இவனால தட்டு முன்னாடியே கிடைச்சிருக்கும். நான் மாமா கிட்ட பேசுகிறேன், அம்மா கிட்ட பேசுகிறேன், லேட் பண்ணிட்டான். இப்போ நின்று இருக்கிற தட்டு கிடைக்காம.
இங்கே இதுதான் நம்ம சாப்பிட்ற இடம்.
நைட்டு கஞ்சும் அப்புறம் அந்த சுண்டல் கொடுத்தாங்க, பச்சை சுண்டல். இப்போ வந்து காலையில் பூரியும் கிழங்கும் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு போங்க.
அதுதான் ஸ்டாமினாவா?
அதுதான் ஸ்டாமினா. இப்போ காலையில் சாப்பிட்டா மதியம் சாப்பாடு இல்லை, மதியம் ஸ்நாக்ஸ் எடுத்து போனால் தான். ரிட்டன் நைட்டு
மார்னிங் பூரி சென்னா கச்சிச்சா தட்டு.
தட்டும் கச்சிச்சு, சாப்பாடும் கச்சிச்சு.
வா, நீ எடுத்துட்டு வா. ஆக்சுவலாக நம்ம இந்த சைடு தான் மேலே போகணும், மேலே போகிற ரூட்.
கைஸ், இவங்க ஹேண்ட் பேக் மாதிரி இவனுங்க எத்தனை வந்துட்டு என் சைடில் குத்துறாங்க கைஸ்.
அதில் ஒன்றும் இல்லை. ஏய், நான் கூட ஒரு பேக் மாட்டினுக்கிறேன். இங்கே பாருங்க கைஸ், நான் கூட பேக் மாட்டினுக்கிறேன்.
இவன் பேக் மாட்டினுங்க அப்படி. ஆனால் என் பேக்கு கேட்டால் இதெல்லாம் ஸ்டைலாக இருக்கும் மச்சான், நான் மாட்டின்னு வந்துடுறேன்.
நானும் கொஞ்சம் வெயிட் எடுத்திருக்கேன்,
டே டூ
இவன்
கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கு.
இப்போ தான் மேலே ஏறுறோம்.
இவனோட வெயிட் பாருங்களேன்.
இங்கேருந்து ஃபைவ் ஹவர்ஸ் ஆகும் போல்.
இவன் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, எங்களுக்கு ஒரு செவன் ஹவர்ஸ் ஆகும்.
அவுட்ஃபிட் காட்ட எழுதுங்க, அவுட்ஃபிட்
அவுட்ஃபுட் ஒன்றும் இல்லை.
அவுட்ஃபிட்டு எதுவுமே போட்டேன்.
என்ன அவுட்ஃபிட்டு போட்டுனுக்கிற?
இங்கே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா. இவங்க மூணு பேரில் நான் தான் கொஞ்சம் அவுட்ஃபிட் ஒழுங்காக போட்டிருக்கேன்.
கொஞ்சம் ஓரமா.
ஐயோ, அதான் அல்டிமேட்டாக ஒன்று பண்ணானுங்க ரெண்டு பேரும். இந்த குச்சி இருபது ரூபா தான், இதை இதை வாங்க மாட்டோம், எங்களுக்கு குச்சி வேணான்னு சொல்லிட்டு ஏற்றானுங்க. இப்போ செகண்ட் என்ன பண்ண போகிறான்னு தெரில. என்கிட்ட இருந்து குச்சி கடன் கேட்பான் குகன்னு. அவனுக்கு குச்சி கிடையவே கிடையாது.
ஆனால் நான் குச்சி வச்சதுனே வெயிட் ஏற்றுக்கோ.
பன்னெண்டு மணிக்குள்ளே போகலன்னா நம்மளை மேலே விட மாட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே போயிடணும், ரிட்டன் கீழே வந்துடணும்.
அப்படியே ரிட்டன் கீழே இறங்க வேண்டியதான். வந்தது ட்ரிப்பு வேஸ்ட்டு.
வந்தது வேஸ்ட்டு.
மேலே போயிடணுமா?
பன்னெண்டு மணிக்குள்ளே மேலே போயிடணும். போயிடும். அதுதான் ஸ்ட்ரெச்சாக ஏற ஆரம்பிக்குது. அப்படியே ஏறி டவுனில் ஃபுல்லாக இறங்குது, திருப்பி அப்பில் ஃபுல்லாக ஏறுது. ஃபுல்லாகவே அருவி இருக்குது, நிறைய அருவி. இதை பாருங்க, அருவி தான் நிறைய இருக்குது. அப்பா செம்மையாக இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையெல்லாம் குளிக்க முடியாது, எல்லாமே மைனஸ் டெம்பரேச்சரில் இருக்கும். ஃபுல்லாக டவுனில் இருந்தால் ஏறி வரணும். முடியல, இன்னும் நம்ம அந்த மலைக்கு போகணும். இன்னும் பாதி கூட வரல, இன்னும் போகணும் நிறைய தூரம்.
கூட்டின்னு வந்து கொள்றானுங்க.
அங்கே காட்டு ஏறு, அந்த ஏறி வராங்க பாருங்க. இங்கேருந்து அங்கே கத்துறது பார்த்தீங்களா? அங்கே ஏறுறாங்க பாருங்க. அங்கே போயிட்டு ஒரு மலை இறங்கி திருப்பி நம்ம மேலே ஏறணும். இப்போ இந்த மலை அங்கே அங்கே ஏறணும் நம்ம.
ஏய் ரைட்டில் போ.
அங்கெல்லாம் பள்ளம்.
இவர் தான் நம்ம கேமராமேன், சன் டிவி செய்தி கௌதம்.
பார்த்து மச்சான், ஃபோனு ஈனு ஊந்துற போகுது.
மச்சான் நான் உந்தா?
ஏய் நான் வந்தால் கூட விட்டுருவாங்க. ஃபோன் வந்தால் எங்கள் வீட்டில் என் நானே ஊந்துருன்றுவாங்க.
சரி விடு, நீ உந்த, நான் உன் ஃபோனை திரும்ப ஒப்பச்சிட்றேன் வீட்டில்.
என்னடா இது இப்படி ஏறணும்? ஏறிட்டு பரவாயில்ல. இன்னும் போனோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ தான் கிளம்புறோம்.
கொஞ்சம் தானே வர போகிறோம்
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கம்ப்ளீட் பண்ணுறோம்.
இப்படியே தான் சொல்லணுங்கிறோம் அப்பத்துலேருந்து. அது நிற்கிறாங்க பாரு டாப்பில்.
கைஸ்.
கேப் பறந்துச்சுன்னா அவள் தான் பார்த்துக்கோ. ஃப்ளைங்கில் தான் போய் எடுத்துகிட்டு வரணும். ஃபுல்லாக ஏரோ மார்க் போட்டிருக்கு, ஏரோ மார்க் பார்த்து போகலாம். அந்த மலை தான் ஏறணும் டாப்.
கன்ஃபார்மா?
ஈஸி. அப்படியே ஏறுறது தான் கஷ்டம்.
என்னது புரியல.
இப்படியே ஏறிட்டோம்னா ஈஸி.
இப்படியே இந்த வழி காட்டுது, இந்த தண்ணி ஊற்றுது, அந்த வழியா சொல்கிறியா?
அப்படியே ஒரு கயிறு போட்டாலும் பிடிச்சி ஏறிடலாம்.
ஆமாம்,
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, இப்படி ஏறக்கூடாதுப்பா, பக்கத்தில் அவங்க தம்பிங்க ரெண்டு மலை இருக்காங்க, அவங்கள கடந்து தான் அண்ணங்கிட்ட போகணும்.
உங்க தம்பிங்களெல்லாம் தாண்டிட்டு
ஹபிபி கம் டு அகத்தி.
ஹபிபி கம் டு அகத்தியர் மலை. கீழே பாட்டமில் இருக்கிறப்போ கைடு மூணு கிலோமீட்டர்னாரு. அது எங்களோட மனசு திருப்திக்கு தான் சொன்னார், வேறு வழி இல்லை. ஆனால் மூணு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டோம்.
ஒரு மூணு கிலோமீட்டர் கரெக்டாக தான் சொன்னார். ஆனால் மலையில் மூணு கிலோமீட்டர் இருந்தது எட்டு ஒம்பது கிலோமீட்டர் வரும்.
அது வந்து நம்ம சோர்வாயிடக்கூடாதுன்ட்டு அவர் சொல்கிறாரு.
சுற்றி சுற்றி ஏறுறோம்.
ஏண்டா ஸ்ட்ரைட்டாகவே ரூட்டு குத்துருக்கலாமேடா, எதுக்குடா தம்பிக்கிட்ட போயிட்டு தம்பியோட தம்பிக்கிட்ட போயிட்டு அப்புறம் அண்ணன்கிட்ட போய் சொல்கிறாங்க.
ஒரு கயிறு இருந்தா பட்டுன்னு
நாங்கள் இப்போ மேகத்துக்கும் மேலே போயின்னு இருக்கோம். படுத்துருக்கோம் தெரியுமா, வீட்டு பெட்ரூமில் இல்லை. இப்போ நம்ம எங்கே தெரியுமா நிற்கிறோம்? கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடுவில் நடந்துன்னு இருக்கோம். இந்த சைடு கேரளா, கேரளா இந்த சைடு தான் ஏறி வந்தோம். இந்த சைடு தமிழ்நாடு. இந்த பார்த்தீங்களா தமிழ்நாடு. இந்த சைடு வரலாம், ஆனால் இந்த சைடு வந்து நம்மளை தமிழ்நாட்டில் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, போகக்கூடாதுன்ட்டு சம் இஷ்யூஸ்க்காக. ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு சைடு வந்து அலோடு இல்லை. ஸோ நம்ம கேரளா சைடு வந்து அங்கேருந்தான் ஏறி வரணும். தமிழ்நாடு சைடு வந்தால் இப்படி வருவோம், இல்லை அந்த சைடு வருவோம். தமிழ்நாடு கேரளா ரெண்டு பார்டருக்கு நடுவில் ஏறி வந்துட்டு இருக்கோம். பசங்க அங்கே போயிட்டானுங்க, நான் வீடியோ எடுத்துன்னு வரதுனால விட்டு விட்டு போயிடறானுங்க. என்ன பண்ணலாம் அவனுங்கள? ஆரம்பிச்சிட்டோம். இருக்காரு பாருங்க, பாதி தூரம் வந்துட்டோம்னு சொல்லணும், ஆனால் சத்தியமாக வரல. இன்னும் நாங்கள் பாதி தூரம் கூட வரல இந்த மலையில். ஆக்சுவலாக கீழேருந்து வந்துட்டோம், கேம்ப்லேருந்து. இங்கேருந்து மலையில் இன்னும் இருக்குது. மேக்ஸிமம் பன்னெண்டு மணிக்குள்ளே போகலன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் அதனாலே வேகமாக ஏறிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்ட்ரெச்சு நைன்டி டிகிரியில் ஏறும். ஏறுறாங்க பாருங்கள், ஃபுல்லாகவே இப்படி தான் ஏறணும். ஸோ ஷூஸ் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்லிப்பர் போட்டு வந்தால் ஸ்லிப் ஆக போகுது. வெயில் டைம்னால ஓகே, பட் மழை டைம்னா ஸ்லிப்பர் ஸ்லிப் ஆகும். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ரெண்டுத்துக்கும் நடு சீசன். ஸோ அதனால் ஏறிடுறேன். நானே க்ராக்ஸ் தான் போட்டு ஏறினுக்கிறேன். ஆனால் ஸ்லிப் ஆகுது, கொஞ்சம் பார்த்து வாங்க. மழை பெஞ்சால் பயங்கரமாக ஸ்லிப் ஆகும், க்ராக்ஸ் போட்டு ஏற முடியாது. வெயில் டைமில் ஓகே. நம்ம பசங்க அங்கே உட்காந்து இருக்கானுங்க.
இப்போ தமிழ்நாடு பாருங்கள் அந்த சைடு. இந்த சைடு பார்த்தா கேரளா. ஆனால் கே தமிழ்நாடு சைடு பார்த்தா நம்மளது சிட்டிலாம் தெரியுது. கேரளா பார்த்தா ஃபுல்லாக காடு தான் தெரியுது. இதை பாருங்கள், போக போக ரொம்ப டேஞ்சராக தான் ஏறுது. ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே பாறை ஸ்ட்ரெயிட்டில் ஏறணும். பாத்துரா பார்த்து வா.
அப்படியே வந்தியா?
ஆ இப்படி வா.
அப்படியே அப்படியா?
இந்த சைடு வந்தோன்னா ஊந்துருவேன். பார்த்து வா பொறுமையாக. அவங்க என்னடா அணில் மாதிரி வரான். இங்கேருந்து நம்மளுக்கு கயிறு ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு கயிறு இதுதான் நம்மளுக்கு. வா, இங்கேருந்து கயிறில் தான் ஏறணும்.
என்ன இழுக்கிற? இழுக்கக்கூடாது யாரும் ஏறி.
பார்த்துக்கோ, பார்த்து வா.
கயிறு தானே நீ கீழே இறங்கிடுவ.
தமிழ் பார்த்து வாடா.
இங்க எங்கடா
ஃபுல்லாக கயிறு பிடிச்சிட்டு தான் ஏறணும் திருப்பி.
ஹேண்ட்ஸமாக இருக்குல்ல?
அது ஏறுறாங்க பாருங்க.
போன வருஷம்
ஏறி வா. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் ஆள் தான். பார்த்து ஏறி வா. எதுனா எது இதுவா? அப்பா டேய் என்ன ஆயிட்ரா?
குச்சி வைக்கிறதா இங்கே வச்சிடுறாங்க பாரு.
இந்த இப்படி போடு.
ஏய் வரப்ப ஞாபகத்துறா ஜெய்.
அப்பா பார்த்து பார்த்து
ஃபோன் கொடு, கட் பண்ணிட்டு. வீசும் காற்றும்
ஜெயிச்சிட்டோம்.
இப்படி தான் ஏற போகிறோம். அதை ஏறாங்க பாருங்க, கயிறு பூச்சி
பஞ்சலிங்கம்மா அது பேர் தான். அத்தனை மலை பேர் பஞ்சலிங்கம் சொல்கிறாங்க.
இருக்கு பாருங்க லைனா
இருக்குல்ல ஏறியாச்சு. இன்னும் ஒரு ஒரு கயிறு இருக்குது.
ஏறியாச்சா? இதுதான் உச்சி. அங்கே ஏறினா அகத்தேர் இருப்பாரு.
பார்த்து பார்த்து ஐயா.
வீடியோ மாட்டிக்கிட்டேன். நீ வா நீ வா, கால் நடுவில் தான் இருக்குது.
கால் நடுங்கண்டா, பார்த்து வா மச்சான். கயிறில் போடுறா வெயிட்டை,
ஏ கயிறை நடுவில் காலுக்கு நடுவில் வச்சு ஏறுறா, புஷ் வெயிட் போட்டு.
கயிறுல வெயிட்டு போட்டுருவா கன்ஃபார்மா?
கயிறில் வெயிட்டு போடுறா.
ஆமாம்,
ஆ டேய் காலுக்கு நடுவில் ஆ அப்படி போட்டு ஏறு,
அது முன்னாடியே சொல்ல வேண்டியதான்டா.
கயிறில் வெயிட் போட்டு தான் நான் ஏறினேன்.
இல்லைன்னா ஏறவே முடியாது.
நான் சைடில் போட்டு ஏறினுக்கிறேன்டா.
என் கை எப்படி நடுங்குது பாரு டேய்.
அடியே அடியே
வா, இந்த இடம்லாம் செம்மையாக ஸ்லிப் ஆகும். பார்த்து பார்த்து பார்த்துடா. அங்கேருந்து அப்படியே சைடில் பாருங்களேன்.
இந்த உயிர் முடியாது.
ஒரு ஒருத்தரா ஏறா. காற்று எப்படி அடிக்குது பாருடா. பனி. ஆனால் மழை பெஞ்சா ஏறத்துக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏறு நீ பாயில ஃபோன் வச்சுட்டு ஏறு.
இந்த ஒரு கயிறு தான், இதுதான் காப்பாற்றுது. ரூட்ஸ் எப்படி போகுது பாருங்களேன். எங்கே இருக்கான்னு தெரியுமா? பார்க்குறீங்களா? மேகம் எனக்கு கீழே இருக்குது,
எனக்கு ஏன்னா அந்த டவுட்ல இருந்துச்சு. ஏன்னா அவர் அந்த குரூப்ல வரல,
மேகத்துக்கு மேலே இருக்கேன் நான்.
அவங்க ரெண்டு பேரும் வராங்கல்ல.
ஃபஸ்ட்டு ரோப் இங்கே தான் ஏற போகிறோம். பசங்க ஏற்றானுங்க. ஃபஸ்ட்டு கீழே அவ்வளோ மழை தெரிஞ்சதில்ல, ஒரு மலை கூட தெரில. இன்னும் அங்கே போகணும் மேலே. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாகவே கவர் ஆகிடுச்சு. சொல்லுங்கள், டெய்லி ஏறுறது எப்படி?
டெய்லி எங்கே மூணு நாளைக்கு ஒரு நாள்.
மூணு நாளைக்கு ஒரு நாள். ஃபஸ்ட்டு அங்கே எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா?
ஆமாம். எஸ்டேட்டு தொண்ணூத்தஞ்சு விட்டு மூ மூடிட்டாங்களா?
ஆ,
அப்புறம் இந்த கைடு வேலைக்கு வந்தேன். கைடு வேலைக்கு வந்தால் வாரத்தில் மூணு நாள் வரணும்.
வாரத்தில் மூணு நாள்.
ஆ, இப்போ திங்கக்கிழமை வந்தால்
ம்,
புதன்கிழமை இறங்கணும்.
ஓகே.
புதன்கிழமை ஆள் விட மாட்டாங்க.
ஆ,
வியாழக்கிழமை ஆள் விடுவாங்க. அது வந்தால் சனிக்கிழமை இறங்கணும். சனிக்கிழமை வந்தாச்சுன்னா இப்போ நாங்கள் சனிக்கிழமை வந்திருக்கோம், இனி திங்கக்கிழமை இறங்கணும்.
மழை சீசன்லாம் எப்படி இருக்கும்?
மழை சீசன் ரொம்ப மழையாக இருந்ததுன்னா மேலே விட மாட்டாங்க.
மழை சீசன் அலோடு இல்லை.
பின்ன போன திங்கக்கிழமை வந்துட்டு மேலே ஏறல, ரெண்டு நாளும் நல்ல மழை.
ஆ, கீழே அனுப்பிச்சிட்டாங்க.
அங்கே அங்கே நின்று பொங்கி தின்ட்டு அந்தால போயிட்டாங்க.
எங்கள் கைடுக்கு எல்லாம் கை தட்டுருங்க தயவு செய்து. டெய்லி ஏறுறாங்க பாருங்க. இல்லை, பேஸ் கேம்ப்லேருந்து மூணு ஹவர் ட்ரெக் பண்ணி ஏறி வந்திருக்கோம் டாப்பில். ஒரு வேளை வந்துட்டோம். செம்ம பசி, கொஞ்ச நேரம் சாப்பிட்டு
நாங்கள் மூணு ஹவரில் வந்தோம், இவன் மூன்றரை ஹவரில் வந்தான்.
செம்ம லாக்கு, செம்மையாக மூச்சு வாங்கிடுச்சு எனக்கு.
இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பேக் எடுத்துன்னு வரணும். இவர் எத்தனை வர மாட்டாராம். கேட்டால் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான் நாலஞ்சு மலை ஏறினது. ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறான்.
இவனுங்க மொத்தம் ஏழு எட்டு மலை ஏறி இருக்கானுங்க. நான் இதுதான் ரெண்டாவது மலை, பர்வத மலை ஏறி இருக்கேன், இது ஏறி இருக்கேன், அவ்வளோதான். ஆனால் இது ஏறுந்து எல்லா மலையும் ஏறின மாதிரி சமம். நாகமலை, நாகமலை இருக்குங்க. மிஸ்டில் மறைஞ்சிருக்கு.
மறைஞ்சிட்டு எப்படி அவனுக்கு தெரியும்.
ரீச் ஆயாச்சு. போயிட்டு அகத்தியரை காட்டுறேன் பாருங்கள். எல்லா வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. போடா.
மச்சான் பாரு.
பார்த்துட்டேன், கீழே பார்த்துனாட. நாகமலை தானே அது?
நாகமலை ஸ்னேக் மாதிரி இருக்கும்.
சொல்லு. இரு இரு
கேட்டு இந்த வியூக்கு கஷ்டப்பட்டு தான் வரணும்.
சொல்லு.
வீட்டில் உட்காந்து அந்த வியூ பார்க்க முடியாது. பார்க்கணுன்னா உங்கள் விளாக்ஸை பாருங்க.
gugee vlogs சரி பார்க்க போகிறோம் பாருங்க. போடா.
இவ்வளோ தூரத்தில் புக்கு
இங்கே பாரு எவ்வளோ பேட்டரி இருக்குது. ஒரு வழியாக அகத்தியரை மீட் பண்ணியாச்சு. தற்கூரிஸ் கூட வந்து
இதோட பாதி ட்ரெக்கிங் முடிஞ்சிச்சு, வந்து பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இறங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. இப்போதான் அகத்தியரை பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு.
இறங்கறது வீடியோலாம் எத்தனை இறங்க முடியாது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் என்ன ஒரு ஹைலைட்னா நம்ம மூஞ்சில மேகம் அடிக்கும், சூப்பராக செம்ம ஜில்லுன்னு இருக்கும். அப்படியே சுற்றி காட்டு. நம்ம
இப்போ வந்து மூஞ்சில அடிக்குது, அப்படியே மூஞ்சில.
அங்கே ஆள் இருக்காங்க.
சரி, இங்கே ஃப்ரீயாக இருக்குது பாரு.
மேகம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? மேகம் எனக்கு கீழே மூஞ்சில அடிச்சுட்டு போயினுக்குது. டமால் டமால் அடிக்குது மூஞ்சில.
Welcome to gugee vlogs. இப்போ நம்ம வந்து மேகத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், நீ சொல்றதுக்கு முன்னாடி எடுத்துட்டேன், தெரியும் நீ நிற்கிறப்பயே. ஏறத்தை விட இறங்குறப்ப தான் கொஞ்சம் பார்த்து சேஃபாக வரணும்.
அவன் என்ன வாய்ஸ் ஒரு
இறங்குறப்ப ரிஸ்க்கு.
நான் இதுவே பண்ணுறேன். மேலே ஏறி வீந்து வாருங்க.
வாடா
இருடா, பயமா இருக்குடா. கோத்தா
என்ன மாதிரி வந்துடுறா. கையில்
ரிவேர்ஸில் திரும்ப, ரிவேர்ஸில் திரும்புடா. காலை நடுவில் போட்டு ரிவேர்ஸில் திரும்பு.
இரு.
பேசுகிறான் தெரியுமா பேசுகிறான், ஆனால் அவன்கிட்ட ஃபெயில் அப்படி இல்லை.
யாரு? ஆனால் நான் இறங்கிட்டேன். எனக்கு வழுக்க போதும் தான் மச்சான் இருக்கும், வேறு எதுவும் இல்லை.
ஏய் என்னடா
ரிட்டன் இறங்குறதும் ரிஸ்க்கு தான்.
அந்த இதில் தென்காசி பார்டர்.
அது நான் ஆறாடா பாலா? அது ரிவரா?
எது?
இங்கே ஒயிட்டாக வருது
நம்ம அங்கே வந்து அப்படி தான் வந்தோம்.
தண்ணியாக அது.
தண்ணி தாண்டா அது.
இறங்குறது தான் காய்ஸ் கொஞ்சம் கஷ்டம்.
நான் நினச்சேன் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவு கிடைக்கும், மூணு ரெண்டு நாள் லாஸ் ஆஃப் பே குறையும்.
என்ன வச்சு வாங்க போகிறப்ப ஓன் வாங்கிட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து லைட்டாக வியூவை ரசிச்சுட்டு திருப்பி இறங்க வேண்டியது தான்.
ரெண்டு நாள் லாஸ் ஆஃப் பே குறையும், ஒரு நாள் கிளாஸ் குறையும். அதனால் பார்ப்போம்.
என்ன கிளாஸ் குறையும்?
நம்ம ஆள் ஒருத்தர் இறங்கி இருக்காரு.
இப்போ நான் சவால் அந்த பிளான் பண்ணேன், என்ன போனோம்.
Hard work hard work. அவங்க அசால்ட்டாக ஏறி வராங்க இந்த சைடு.
ஒரு ஒரு சென்டிமீட்டர் ஆகுது.
இங்கே பாருங்களேன், ஆள் தான் வீடியோ வேஸ்ட்டு. அப்படியே அவாய்ட் பண்ணுறேன் அந்த வீடியோ கிளிப்பை. ஐயோ நான் கூட இறங்கியாச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
செகண்ட் டே தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இப்போ கேம்பு போக போகிறோம்.
இப்படின்னு தான் வந்தோம். ஒரு சாமி இருக்குது, இங்கே கும்பிட்டு தான் மேலே போகணும். என்ன சாமி அது?
தெரில, ஏதோ ஒரு சாமி. இப்போ ரெண்டரைக்கு இறங்கிட்டோம். போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு சாப்பிட்டு
லெவன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு இறங்க ஆரம்பிச்சோமா? Eleven twenty five three hours.
three hours ஆகும்.
போகிறப்ப நாலு ஹவர் ஆச்சா அஞ்சு ஹவர் ஆச்சா?
மூன்றரை
மூன்றரை ஹவர். நம்ம வரப்ப ரெஸ்ட் நிறையா எடுத்துட்டோம்.
எஸ் ஆமாம், உக்காந்து உக்காந்து வந்தோம்ல, வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்க லேட் ஆயிடுச்சு.
ரெஸ்ட்டு வீடியோ ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்துங்க.
ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு கைஸ். ஆனால் இங்கே ஒரு சா கீழே கேம்புக்கு வந்தோன்னா நம்மளுக்கு மத்தியானம் டின்னர் கிடைக்கும்.
முடிஞ்சிச்சு. மதியானம் டின்னர் கிடைக்குமா? மத்தியானம்
டின்னர் இல்லைடா, லஞ்சு.
மதியானம் டின்னர் கிடைக்குமா?
சாம்பார் சாதம்.
எக்ஸ்பிளைன் பண்ண
இந்தா.
சாம்பார், பீட்ரூட் பொரியல்,
கைஸ் பீட்ரூட் தான் வளர்றான்
ஏன்டா இப்படி விளாட்றீங்க?
கோ கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு, ஊறக்காய்,
ஆ ஆ இருக்கா. சாப்பிட்டு போய் தூங்க வேண்டியது தான்.
வேணா ரசம் இருக்குது. சாப்பிட்டு ரசம் போட்டு
நம்மளோட கேம்ப்பு பக்கத்துலேயே இந்த ரூட்டில் நடந்து வந்தோம்னா நம்ம குளிக்க போகிற இடம் இருக்குது, இங்கே குளிச்சிக்கலாம். என்னதுடா?
என்னைக்கே மாட்ட மாட்டான், இவெல்லாம் கலைக்க மாட்டான்.
ஆமாம், பேசினாலே கீழே விழுதுடா.
குளிக்க போகிறோம், தண்ணி இல்லைன்னா
மச்சான் வாடா வாடா, ஏனடா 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 ஏன ஏன ஏன
ஏனையா எங்கடா கையில் சுட்டி ஏற்றன் பண்ணிக்கிற?
கூட தண்ணி பத்தல, புகை வருது பாருங்க.
தௌலத்தான் எங்க வந்து யார் அந்த தௌலத்தான் எங்க வந்து யார்?
பார்த்தீங்களா இல்லையா கேப்பு? என்னடா பின்னாடி ரெண்டு ஓட்டை தெரியுது டேய்.
மச்சான் அங்கதான் சவுண்டு கேக்குது, வாங்க பார்க்கலாம்.
எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
எவ்வளோ தூரமா இருந்தா வாடா.
எப்பயுமே இப்படியே போயிட்டு ஏறிடலாம் போல.
இப்படி யாருண்டா அப்படியே மேலே
இப்படி எப்படா ஏறுவ? நம்ம அப்படி போயிட்டு அந்த மலை வழியாக ஏறி இப்படி வந்து இப்படி ஏறி இருக்கோம்.
இந்த சைடு இப்படி ஏறி இருக்கோம். அந்த மலைக்கு சுத்துறதுக்கு.
இங்கெல்லாம் ரெயினிங்கெல்லாம் அட்டை பூச்சி தான். நாங்கள் ஒரு வீடியோவில் பார்த்தோம்ல, இங்கேருந்து வீடியோ எடுப்பாங்க, அச்சு உச்சு ஓடி வருவாங்க காலையில. இப்போ மழை பெய்யாமல் நல்லா காஞ்ச மண்ணாக இருக்குது, அட்டைப்பூச்சி இல்லை.
சரி
நம்ம குளிக்க போகிற இடம் சின்னதாக தான்டா இருக்கு, சின்னதாக தான் இருக்குது.
ஆ
ஓகே தான் நம்மளுக்கு குளிக்க.
நம்மளுக்கு அதே போதும், குளிச்சா போதும்.
ஏய் அங்கேருந்தா எங்கே சூடாக தெரிய போகுதுன்ட்டு.
அவர் பேர் எப்படி ரிமூவ் பண்ணி விட்றாரா? இல்லை இல்லை, நான் அங்கே போயிடுறேன்.
இங்கே பாரு, இப்போ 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 கண்டனுக்கு எடுத்துனுக்குறான் பாரு.
எனி டைம் கேமரா ஆன்ல வச்சுக்கோங்க. கம்முனு கொடு.
பேத்துக்கடா, இவ்வளோ பேத்துருந்தீங்களாடா?
சங்கீத ஸ்வரங்கள் போர்ட்ரேட்டில் எடுக்கிறான்னு கன்ஃபார்ம் வரவே வராது. லேண்ட்ஸ்கேப்பில் தான் போட முடியும்.
ஏ ஓ, நம்ம தான் லேண்ட்ஸ்கேப்பில் பார்த்துனுக்குறோமா? சார்ரா வந்து ஃபைனலி இறங்கியாச்சு.
இல்லை அந்த வாட்டர் பாட்டில் பிச்சு காட்டு,
என் மேலே இருக்க கொடுத்தாங்க அவங்க.
என்னப்பா பண்ணுகிற?
அவங்க ஏன் கொடுக்க போகிறாங்க? டெபாசிட் பண்ணோம்ல, வாட்டர் பாட்டில் காட்டினா தான்.
பிளாஸ்டிக் பாட்டிலாக எடுத்துன்னு போய் அங்கே இது பண்ணுமா?
ஆமாம்,
அவருக்கு எத்தனை ரன் சொல்லி
சரிடா, ஏறிட்டு வந்தது.
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
ஒரு மூணு நாள் ஃபோன் இல்லாமல் காட்டுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும்?
சிக்னல் இல்லை, ஃபோன் இல்லை. என்ன மச்சான் சொல்கிற?
காசு எங்கேயாச்சு.
எப்படி இருந்துச்சு போயிட்டு வந்தது?
போகிறப்ப பாதி தூரம் போயிட்டு ரிட்டன் போயிடலான்னு நினச்சேன்.
ஆ
செகண்ட் நாள் ஏறணுமா, பேசாமல் காலைல ஏந்து கீழே இறங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஆ
ஆனால் மேலே போனோடனே அந்த மேகலாம் மூஞ்சில் அப்படியே காற்று செம்மையாக ஆச்சுது. செம்ம வியூ. நம்ம மேலே போனால் சுற்றி நம்மளை சுற்றி மலை மட்டும்தான், எந்த மக்கள் எதுவுமே கிடையாது, பில்டிங் எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நல்ல அதுவும் மூணு நாளாக தண்ணி செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு.
ஃபோன் இல்லை, சிக்னல் இல்லை.
அப்படியே தாமிரபரணி இங்கே தான் உற்பத்தி ஆகுது.
தாமிரபரணி எங்கே தானே உற்பத்தி ஆகுது? தாமிரபரணி தண்ணி.
சரியான ஸ்வீட்டு. போகிற வழி ஃபுல்லாகவே ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தண்ணி ஊற்று நிறைய இருக்குது. அது தண்ணிக்கு பஞ்சம் இல்லை இங்கே. நல்லா குடிச்சு ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணலாம். நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அப்படி குடிச்ச தண்ணி தான் இப்படி ஊற்றுது.
பார்க்கலாம் அடுத்த வருஷம் வரமா நான்.
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நல்ல சேனலில் போய்ட்டு வீடியோ பாருங்கள்.
gugee vlogs.
Welcome to gugee vlogs.
Finally trip end பண்ணியாச்சு. இதோட ட்ரிப் எண்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, அப்படியே அந்த பெல்லை கிளிக் பண்ணுறேங்க.